இந்த கூட்டத்தினுடைய பல விடயங்கள் சம்பந்தமாக நாங்கள் இன்று ஒரு இறுதி கூட்டமாக நாங்கள் இதை நினைத்து தலைவர் அவருடைய வருகை, அத்தோடு இந்த தேர்தல் பிரச்சாரங்களை இன்றோடு முடித்து விடலாம் என்று எண்ணிய போதும் தலைவர் அவர்களுடைய
இந்த மேடையை மாண்புறும் தருணமாக்கி எங்கள் உள்ளங்களை மகிழ்விக்கும் வகையில் இலங்கை சிறுபான்மை மக்களின் உரிமை குரலாக முஸ்லிம் சமூகத்தின் உரிமைகளுக்காக போராடும் வீர தலைவர், சமாதானமும் வளர்ச்சியும் நிறைந்த இந்த நாட்டில் எதிர்காலத்திற்கு ஏற்ற ஓர் தீபமாக அரசியலில் அனுபவமும் அறிவும் கொண்ட தூய்மையான பண்பாட்டு அரசியலை வழிகாட்டும் தேசிய தலைமை, முன்னாள் அமைச்சர், இந்நாள் பாராளுமன்ற உறுப்பினர், அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கட்சியினுடைய தேசிய தலைவர் கௌரவ Rishad Bathiudeen அவர்கள்.
சமூகம் உலகுறக்க சொல்லுவோம், ஒன்றுபட்ட நாட்டில்
சமூகம் உலகுறக்க சொல்லுவோம், ஒன்றுபட்ட நாட்டில் நாமும் ஒற்றுமையாய் வாழுவோம்.
இந்த மேடையில் உங்கள் முன்னால் உரை நிகழ்த்த நாம் அன்போடு அழைப்பது அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கட்சியினுடைய தேசிய தலைமை, முன்னாள் அமைச்சர், இந்நாள் பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ Rishad Bathiudeen அவர்களை உங்கள் முன்னால் உரை நிகழ்த்த அழைக்கின்றேன்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நஹ்மது வ நுஸல்லி அலா ரசூலில் கரீம். கண்ணியத்துக்குரிய உலமாக்களே, நண்புக்கும் பாசத்துக்கும் உரிய எங்களுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் தாஹிர் அஷ்ரப் தாஹிர் அவர்களே, எமது அன்புக்கும் பாசத்துக்கும் உரிய எங்களுடைய வேட்பாளர்களே, ஹை கமாண்ட் மெம்பர்ஸ், அதே போல இந்த மண்ணின் மைந்தர்களே, தாய்மார்களே, இளைஞர்களே, உங்கள் எல்லோருக்கும் எனது அன்பின் சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. உங்களையெல்லாம் சந்திப்பதிலே நான் சந்தோஷம் அடைகின்றேன். அன்பு சகோதரர்களே, நண்பர்களே, ஒரு மேடை நாகரிகத்துக்கு மேடை நாகரிகம் தவறி எங்களுடைய கௌரவ எம்பி பேசிக் கொண்டிருக்கின்ற பொழுது இடை நடுவிலே மறித்து நான் மைக்கை எடுத்து பேசுகிறேன். நீங்கள் தவறாக புரிந்து கொள்ளாதீர்கள். அங்கும் மக்கள் திரண்டு சம்மாந்துறையிலே காத்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே அங்கும் நான் செல்ல வேண்டி இருப்பதனால் உங்களிடத்திலே ஒன்றே ஒன்றை நான் சொல்லுகிறேன். தாஹிர் எம்பி அவர்கள் எனக்கும் கட்சிக்கும் மிக விசுவாசமான ஒருவராக இன்று இந்த பாராளுமன்றத்திலே இருந்து செயல்படுகிறார். அவ்வாறான ஒருவரை நீங்கள் பெற்று தந்தமைக்காக உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை இந்த இடத்திலே நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அன்பு சகோதரர்களே, நண்பர்களே, ஹக்கை பேசுகின்ற ஒருவராக, சமூகத்துக்காக உழைக்கின்ற ஒருவராக, இந்த மண்ணுடைய எதிர்காலத்துக்காக பல திட்டங்களை வகுத்திருக்கிறார். இந்த ஊரை மட்டுமல்ல, திகாமடுல்ல மாவட்டத்துடைய எதிர்காலத்துக்காக பல வேலை திட்டங்களை செய்வதற்காக திட்டமிட்டுக் கொண்டிருக்கிறார். எனவே அவ்வாறான ஒரு எம்பி முன்னர் பல முறை சேர்மனாக இருந்து ஒரு சேர்மன் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்று மற்ற சேர்மன்மாருக்கெல்லாம் ஒரு உதாரண புருஷராக இருந்தவர் தான் அஷ்ரப் தாகிர் அவர்கள். அவர் இன்று நல்லதொரு அணியை நிறுத்தியிருக்கிறார். சட்டத்தரணிகள், அரசு அதிகாரிகள், அரசியல் பிரமுகர்கள், தொழில் அதிபர்கள், மூத்த சகோதரர்கள் என்று ஒரு பலமான இந்த மண்ணை நேசிக்கின்ற சகோதரர்களை உங்களுக்கு பணி செய்வதற்காக, உங்களுக்கு சேவை செய்வதற்காக அவர் எம்பியாக இருந்து எண்ணி இருக்கின்ற திட்டங்களை எல்லாம் இந்த மண்ணிலே கொண்டு செல்வதற்காக அவர்களை இன்று களத்திலே இறக்கியிருக்கிறார். எனவே அன்பு சகோதரர்களே, இந்த மண்ணின் மீது பாசமுள்ள நீங்கள் இந்த ஊருக்காக, ஊருடைய எதிர்காலத்துக்காக எம்பி தலைமையிலே இந்த பிரதேச சபையை இன்ஷா அல்லாஹ் எல்லா வட்டாரத்தையும் வெல்லச் செய்து யாருடைய துணையும் இல்லாமல் நாம் ஆட்சி அமைப்பதற்கான ஒரு அங்கீகாரத்தை நீங்கள் தர வேண்டும் இன்ஷா அல்லாஹ். அந்த காலங்களிலே சபை நம்மிடம், எம்பி எதிர்த்தரப்பு, எதை செய்ய போனாலும் முன்னால் தடைகள், இவ்வாறான பிரச்சனைகள் இன்று இல்லை. அல்ஹம்துலில்லாஹ், நமது எம்பி நமது சபை இரண்டும் சேர்ந்தால் மிக வேகமாக இந்த பிரதேசத்தை கட்டி எழுப்பலாம். எனவே ஒற்றுமையாக இருந்து கொள்ளுங்கள், விலை போய் விடாதீர்கள், ஏமாந்து விடாதீர்கள், பாட்டுக்காக கோஷத்துக்காக மீண்டும் பிழையான பாதையை நோக்கி பயணித்து விடாதீர்கள். ஒற்றுமையாக இருந்து சமூக உணர்வோடு இந்த தேர்தலிலே நமது மயில் சின்னத்துக்கு வாக்களித்து அகில இலங்கை மக்கள் காங்கிரசுடைய அத்தனை வேட்பாளர்களும் வெற்றி பெற்று அழகான ஒரு நல்ல எதிர்கால திட்டத்தை இந்த மண்ணுக்கு மக்களுக்கும் செய்வதற்கு மீண்டும் ஒரு சந்தர்ப்பத்தை தாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். எங்களுடைய எம்பி தொடர்ந்து இன்ஷா அல்லாஹ் பேசுவார் என்று கூறி விடைபெறுகிறேன். எல்லோரும் இருந்து அவருடைய பேச்சை கேட்குமாறு கேட்டு வினயமாக கேட்டு விடைபெறுகிறேன்.
இதுவரை நேரமும் உங்கள் முன்னால் உரை நிகழ்த்திவிட்டு சென்ற எமது தேசிய தலைமை அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கட்சியினுடைய தேசிய தலைவர், முன்னாள் அமைச்சர், இந்நாள் பாராளுமன்ற உறுப்பினர், சிறுபான்மை சமூகத்தின் பெரும்பான்மை குரலுக்கு சொந்தக்காரர் கௌரவ அல்ஹாஜ் Rishad Bathiudeen அவர்கள் தற்போது உரை நிகழ்த்திவிட்டு அடுத்த தேர்தல் பிரச்சாரத்திற்காக சம்மாந்துறை மண்ணுக்கு விஜயம்.
அன்புக்குரிய சகோதரர்களே, தாய்மார்களே, எனவே தலைவர் அவர்கள் சம்மாந்துறை கூட்டத்திற்கு செல்ல வேண்டிய ஒரு தேவை. எனவே தொடர்ந்து இந்த கூட்டத்தை நாங்கள் 12 மணி வரை நடத்துவதற்கான சந்தர்ப்பங்கள் இருக்கின்றது. எனவே இன்ஷா அல்லாஹ் இருக்கின்ற நேரத்திலே முடியுமான விடயங்களை உங்களிடத்திலே பேசிவிட்டு முடித்துக் கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ், கடந்த பாராளுமன்ற தேர்தலின் போது ஊரிலே ஒரு மாற்றத்தை வேண்டி ஊரிலே பல